புத்திசாலி அம்மா ஒரு ஊரில் பெண் ஒருத்தி இருந்தாள் அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன அவன் கணவன் வெளியூரில் வேலை செய்து கொண்டிருந்தான் பல நாட்களுக்கு பிறகு கணவனிடம் இருந்து நீயும் குழந்தைகளும் இங்கு வந்து சேருங்கள் என்ற கடிதம் வந்தது தன் குழந்தைகளுடன் மாட்டு வண்டியில் ஊருக்கு புறப்பட்டாள் போகும் வழியில் அடர்ந்த காட்டு வழியாக வண்டி சென்றது ஆபத்து வரப்போவதை அறிந்த மாடுகள் கயிற்றை அறுத்துக்கொண்டு ஓடிவிட்டது நடுக்காட்டில் குழந்தைகளுடன் சிக்கிக் கொண்ட அவள் இங்கே புலி இருக்குமே என்று நடுங்கினாள் அங்கிருந்து மரத்தின் கிளையில் குழந்தைகளுடன் அமர்ந்து கொண்டாள் சிறிது நேரத்தில் அங்கு புலி ஒன்று வருவதை பார்த்த அவள் அதனிடமிருந்து தப்பிப்பதற்காக இரண்டு குழந்தைகளின் தொடையிலும் அழுத்தி கிள்ளி இருவரையும் அழ பின் குழந்தைகளே அழாதீர்கள் இப்படி நீங்கள் அடம் பிடித்தால் நான் என்ன செய்வேன் நீங்கள் உண்பதற்கு ஆளுக்கொரு புலி பிடித்து கொடுத்தேன் இன்னும் அதே போல ஆளுக்கொரு புலி வேண்டும் என்கின்றீர்களே இந்த காட்டில் புலி இருக்கும் இன்று மாலைக்குள் நீங்கள் சாப்பிட ஆளுக்கொரு புலி தருகிறேன் அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று உரத்த குரலில் சொன்னாள் இதை கேட்ட புலி நடுங்கி ஒரே பாய்ச்சலாக அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது பாய்ந்து ஓடும் புலியை வழியில் பார்த்த நரி காட்டுக்கு அரசே ஏன் இப்படி ஓடுகின்றீர்கள் என்ன நடந்தது என்று கேட்டது நரி நரியே நம் காட்டுக்கு ஒரு அரக்கி வந்துள்ளாள் இரண்டு குழந்தைகள் அவளிடம் உள்ளன அந்த குழந்தைகள் உண்ண நாள்தோறும் ஆளுக்கொரு புலியை தருகிறாளாம் அதை கேட்டுத்தான் நான் ஓடி வந்தேன் என்றது இதை கேட்ட நரியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை அவள் உங்களை ஏமாற்றி இருக்கின்றாள் எங்கேயாவது மனித குழந்தைகள் புலியை தின்றுமா வாருங்கள் அவளையும் குழந்தைகளையும் கொன்று தின்போம் என்றது நரி நான் அங்கு வரமாட்டேன் என்று உறுதியுடன் சொன்னது புலி அவள் சாதாரண பெண்தான் நீங்கள் நம்பவில்லை என்றால் உங்கள் வாளையும் என் வாளையும் சேர்த்து முடிச்சு போடுவோம் பிறகு இருவரும் அங்கே சென்று பார்ப்போம் நம் இருவர் பசியும் தீர்ந்துவிடும் என்றது நரி நரி முன்னால் நடந்தது புலி தயங்கி தயங்கி பின்னால் வந்தது மரத்தில் இருந்த அவள் நரியின் வாளும் புலியின் வாளும் ஒன்றாக இருப்பதை பார்த்து என்ன நடந்திருக்கும் என்பதை உணர்ந்தாள் கோபமான குரலில் நரியே நான் உன்னிடம் என் குழந்தைகளுக்கு இரண்டு புலிகளை இழுத்து வரச் சொன்னால் நீ ஒரே ஒரு புலியுடன் வருகிறாய் எங்களை ஏமாற்ற நினைக்கிறாயா புலியுடன் உன்னையும் கொன்று தின்கிறேன் என்று கத்தினாள் புலி பயந்து போனது நரியோ புலியாரே அவள் நம்மை ஏமாற்றுவதற்காக இப்படி பேசுகிறாள் என்றது நரியே என்னை ஏமாற்றி கூட்டி வந்துவிட்டாயே என்று புலி திட்டியது அதன் பிறகு வாலில் கட்டப்பட்டு இருந்த நரியை இழுத்து கொண்டு ஓடத் தொடங்கியது வாலில் கட்டப்பட்டு இருந்த நரி பாறை மரம் முள் செடி போன்றவற்றில் மோதி படுகாயமானது புலியோ எதை பற்றியும் சிந்திக்காமல் நரியை இழுத்துக்கொண்டு ஓடியது பலியில் நரியின் வால் அருந்து மயக்கமடைந்து விழுந்தது புலி எங்கோ ஓடியே போனது பிறகு அந்த பெண் தன் குழந்தைகளுடன் பாதுகாப்பாக கணவன் ஊருக்கு சென்றாள் நீதி எந்த ஒரு நிலையிலும் தைரியத்தை கைவிடக்கூடாது கூடாது இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம் பாய்